தேவையான, அதாவது இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி தான் அனுப்புகிறோம். இன்றைக்கு நாங்கள் முட்டையை சமைக்கல, ஆனால் சொதி வைக்கிறது பிடிக்காது. இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். நல்ல பெரிய பெரிய முட்டையை அதுக்கு பிறகு மீன் கறிக்கு புளி விட போகிறோம். ஏன்னா முதல் கருத்த புளி அது வந்து கறிக்கின்ற கலரே மாற்றும். அப்போ அதால் வந்து இன்றைக்கு அப்படியே இஞ்சி கேரட்டு தான் இன்றைக்கு பால் கறி வைக்கிறோம். அப்படியே வேறு சூப் ரெடி ஆகிட்டு நல்ல வாசம், உண்மையாகவே நல்ல டேஸ்டாகவும் இருக்கும்.
நல்ல வாசமாக இருக்கு மரக்கறி சூப்.
தெரியுமா?
குடிச்சு சொல்லுங்க.
சூப்பர்.
பாப்பா.
வந்து நான் நல்லா அவிச்சு போட்டு எல்லாமே இன்றைக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் தான் சமைக்க போகிறோம். மீன் நல்லா பிடிக்கும்.
அப்படி
அப்படியே சூப்பர்.
சூப்பர்.
குடி.
அவன் கரண்டியா வருது சின்ன கரண்டி அது உரைக்கும்.
சரி சரி, உங்களுக்கு வேண்டாமா?
அப்படி அப்பெல்லாம் குடிக்கும்.
சரி, அது இது நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இந்த பருவம் அவிஞ்சிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான்
நீங்கள் லிதியா.
லிதியா. இப்போ நேரம் வந்து 12 மணி என்ன?
சரியாக 12 மணி மதியம்.
நான் நீண்ட நாளாக
எங்களுடைய நாள் அந்த வேலைகள்.
வேலைகள் இன்றைய நாள் வணக்கம் இப்போ சொல்றீங்களா முடிஞ்சுதா?
வணக்கம்.
அப்போ இன்றைய நாளுக்குரிய வேலைகளை நாங்கள் ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோமே. உங்களுக்கு சொல்கிறேன் என்ன கூடுதலாக நீங்கள் சமையல் வீடியோவில் பதிவு செய்யலாம் வந்து கொமெண்ட்ஸில் எல்லாமே. அப்போ இன்றைய நாளுக்குரிய எங்களுடைய சமையல் வீடியோ பதிவு சொன்னால் லிதியா குட்டி நிற்கிறானே. லிதியா குட்டிக்கு
லிதியா குட்டி நர்சரிக்கு போகவில்லை.
சிக் லீவ்.
சிக்கி
அப்போ லிதியா குட்டிக்கு கொஞ்சம் சிக் லீவ். பார்க்க போனால் எல்லாருக்கும் இந்த தடுமை நாள் இந்த குளிர் டைமில் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சிக் லீவ். ஆனால் நான் வேலை செய்ய தான் இப்போ கடையால் வந்து நான் இப்போ ஒரு பதிவு செய்ய கடையால் வந்தேன்.
கடையால் வந்து
கடையால் வந்து
நான் கடைக்கு போவேன் சொன்னேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. ஆனாலும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை.
அப்படி போய் அவங்க என்ன வேலையில் எடுத்து வச்சு அப்புறம் கொடுக்கத்தான் ஆகணும். அப்போ இன்றைக்கி நாங்கள் ஒரு அதான் நல்ல ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஏன் மேலே வைக்கிறீங்க?
வைகவே கூட சொன்னதான் வைப்பாங்க.
வைக்கக்கூடாது. சரியா.
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து மதியம் வந்து சமைக்க போகிறோம். 2 நாளாக வீட்டை வந்து நாங்கள் சோறு சமைச்சு சாப்பிடலன்னு. நேற்று மதியம் வந்து சூப் குடிச்சோம் நாங்கள் வாங்கி கடையில்.
சூப்
முந்தின மதியம் வந்து கடையில் சாப்பிட்டோம்.
சூப் அன்றைக்கு லிதியாவுக்கும் சூப் குடிக்கணும். என்ன மழை நேரம் இந்த குளிர் டைமுக்கு இந்த குளிர் என்ன குளிர் டைம் என்ன இந்த பனி குளி.
குளிர் டைம் வந்து கொஞ்சம் தடிமன் பனி பனி.
நேற்று அங்கே கலைய மாதிரி இருந்தா சும்மா கனடாவில் அப்படியே ஐஸ் எல்லாம் கொட்டுப்படுது. என்ன ரோட்டு முழுக்க அப்படியே ஐஸாக இருக்கும்.
ஆனால் அதுக்கு எங்களோட நோமெல்லாம் எங்களோட பனியை தாங்கலாண்டா அவைக்கு எப்படி இருக்கும் அப்பா.
பார்க்க என்னப்பா அதுக்கு மேலே கார் ஓடி கொண்டு போகுது என்ன.
ஆனால் இந்த வருஷ பனி தான் என்ன தாக்கினது.
அதை
ஒவ்வொரு வருஷமும் பனி வந்தால் எனக்கு தடிமன் பாரு.
உண்மையில அதை தாங்குறாங்கள ஒரு பாக்கியம்.
வாங்கலானே அந்த குளிர் அந்த ஐஸ் கட்டி எல்லாம் கொட்டுப்படுறத தாங்கி கொண்டு இருக்குது.
கட்டாயம்.
அதுக்கு மேலே வாகனம் ஓடிக்கொண்டு போகுது.
பின்னேன் அப்போ என்னம்மா
புதுசாக அதுக்கு ஒரு பலன் ஒன்று வேணும். சரி, அதுக்கு உங்களுக்கு ஒரு கடவுள் நல்ல ஒரு பலத்தை தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
என்னம்மா
என்ன இந்த வேளையிலே நீங்கள் வந்து அதை விசுவாசிக்கணும்.
இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ
என்ன ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சொல்லுகிறது ரோமரில், என் பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும், உம்முடைய கிருபை நமக்கு போதும்னு சொல்லி அதை நீங்கள் விசுவாசித்து பேசுவோம். பலவீனமாக இருக்கிற நேரங்களும் கூடுதலாக நாம் கூட அதை தான் பேசுவோம். என்னம்மா பேசும்பொழுது இன்னும் ஒரு பக்கத்தால் பலப்படுத்துவார்.
ஓ
இயலாத நேரங்களையும் கடவுள் நம்ம கூடவே இருந்து எங்களை பலப்படுத்துகிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு.
கட்டாயம்.
வேணும்.
இன்றைக்கு தான் லிதியா குட்டி வந்து நல்லா கதைக்கிறாங்களுடைய எல்லாமே. லிதியா குட்டி பாபு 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 பி பி எங்களோட பழைய லிதியா குட்டி.
இன்றைக்கு தான் லிதியா குட்டி கூட கதைச்சு கொண்டு இருக்கிறான்.
சரி ஓகே, நாங்கள் சமைப்போம் லிதியா.
சரி, அப்போ நாங்கள் இன்றைய ஒரு வீடியோ போய் பார்க்க போகிறோம். என்ன?
சரி ஓகே, வாங்க
ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது என்னங்க
இப்போ வந்து ஆரஞ்சு தான் இப்போ நல்ல மலிவாக இருக்குது. இதில் ஒரு 10 ஆரஞ்சு 300 ரூபா விற்கிறாங்க, சின்ன ஆரஞ்சு.
லிதியா குட்டிக்கு பின்ன இருந்தா
இப்போ இந்த சீசனில் கொஞ்சம் ஆரஞ்சு விலை குறைவாக இருக்குது.
ஆனால் கூடுதலாக இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஒரேஞ்சு சாப்பிட்றது நல்லம்மா. அது கரைச்சும் குடிக்கலாம், சாப்பிட்றது நல்லமா இல்லையா குட்டி? வந்து குடிங்க குடிங்க.
கரைச்சி குடிங்க. சரி, அப்போ வாங்க போகலாம் வீடியோக்கெல்லாம்
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க.
போகலாம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான, அதாவது இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிறைய சமைக்கல, ரெண்டு கறி தான் சமைக்க போகிறோமேன்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய சமைச்சாலும் சாப்பிடவே இல்லை.
ம்
அது இரவில் வேறு தான் செய்து சாப்பிடணும். தடிமனுடைய தனியாமல் சமைக்கக்கூடாது. அரை கிலோ மீன் நாங்கள் வாங்கினாங்க. என்ன மீன்? என்ன சின்னட்டி மீன் வாங்கி அதை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கிறோம்.
ம் ம்
அது வந்து குழம்புக்கு எங்களுக்கு 4 முறை காணும் குழம்புக்கு. மிச்சம் தலை தலை வந்து உடைச்சு நான் சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். ஆனால் சொதி வைக்கிறது பிடிக்காது. இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம். நல்ல பெரிய பெரிய முறியா ரியா குட்டிக்கும் கொடுக்கலாம் பொரிக்கிறதுக்கு.
ம்
அப்படியே இங்கே பாருங்க புளி முந்தையெல்லாம் புளி எடுத்து எனக்கு மீன் கறிக்கு நல்லா புளி விடுவோம். ஆனால் கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். சொன்னால் சரியான விலை புளி வந்து அதுவும் இன்றைக்கு தான் நாங்கள் நிறைய நாளுக்கு பிறகு மீன் கறிக்கு புளி விட போகிறோம். ஏன்னா முதல் கருத்த புளி அது வந்து கறிக்கின்ற கலரே மாற்றுது.
ம் வேறு
அப்போ அதால் வந்து இன்றைக்கு தான் புளி வாங்கியிருந்தது. அப்படி நிறைய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அப்படியே இஞ்சி, கேரட்டு தான் இன்றைக்கு பால் கறி வைக்க போகிறோம்.
வேறு ம்
அப்படியே வேறு தேங்காய் வந்து நார்மலாகவே இங்கே 250 300 தான் போகுது. அப்போ நாங்கள் வந்து முந்தியெல்லாம் தேங்காய் வாங்கியிருந்தா இதுக்குள்ளே தான் 10 15 தேங்காய் நடக்கிறது. இப்போ சரியான விலை. பாதி தேங்காய், ஓ இது பாதி தேங்காய் வாங்கினா நாங்கள் அதை இப்போ 3 கறின்னா பாதி தேங்காய் தான் மிக்சிலேயே அடித்து வைக்கிறது. இப்போ இடிமின வழியாக நான் கலைக்கிற மாதிரி கிடக்கு. அவ்வளோது ஆ?
அப்போ கால் வைக்கிறேன்.
கால் வைக்க வேண்டாமா? பாதி தேங்காய் திருவி மிக்சியில் அடிச்சு பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு லிதியா குட்டி நர்சரிக்கும் போயில தானே கொஞ்சம் கதை கூட வேறு போகிறீங்களோ? இது வந்து உள்ளி, மிளகு, சின்ன சீரகம் இடிச்சு வச்சிருக்கோம். ஓ, இது வந்து சூப் செய்யறதுக்கு பவுடர். அப்படியே நேற்று நாங்கள் வந்து ஒரு கடையில் சூப் செய்து வாங்கி குடிச்சாங்களே தடிமன்.
ஆ.
அப்போ இன்றைக்கு அதை நாங்கள் நோமெல்லாம் தெரிஞ்ச மாதிரி வீட்டை செய்வோம்னுட்டு.
ஆ, கொடுங்க. என்ன சொல்கிறாங்க பிள்ளை?
ஆ, சரி.
என்னது? சோளமா? என்னது?
ஆ ஆ பவுடர் ஆமாங்க.
பவுடரம்மா, பவுடர்.
அப்போ இன்றைக்கு நான் வீட்டையே சூப் செய்து லிதியா குட்டி நானும் இவரும் குடிப்போம்னு சொல்லி அதான் இப்போ இன்றைய மதியம் குடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சாப்பாடு. இப்போ நேரம் 12 மணிக்கு மேலே ஆச்சு. ஆனாலும் அவசரம் இல்லை. லிதியா குட்டி இப்போ கொஞ்சம் சாப்பாடு அப்படி இப்படித்தானே. அப்போ அதால இன்றைக்கு அவசரம் இல்லாமல் சமைக்க போகிறேன்.
ம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆ, நீங்கள் பிக்க போறீங்களோ? வந்து எங்களோட வீட்டிலே செய்த, அதாவது என்னது, சூப் ரெடி ஆயிட்டு.
சூப். நல்ல வாசமாக இருக்கு மறக்க.
நல்ல
ம்.
இதே மேம் சூப்பர். இப்பதான் மிளகு உரைக்குது. ஓ, அச்சா அச்சா. ஆனால் இந்த சூப் வந்து நேற்று நான் கடையில் வாங்கின மாதிரியே இருக்கு தெரியுமா?
ஆ.
ஆனால் இதுக்குள்ள வந்து நோமெல்லாம் ரெண்டு ட்ரால் துண்டு அப்படி ஏதாவது போட்டால் இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்குமோ?
கடியோட நல்லா இருக்குண்ணே.
ஆனால் நான் நேற்று அந்த சூப்பு குடிச்சிட்டு சொல்லி போட்டேன். இனி மதியத்தில் எனக்கு அப்படி ஒரு சூப் தந்தாலும் எனக்கு சாப்பாடே காணும்.
ஆ.
நேற்றான உண்மையான அந்த சூப் குடிச்சது பசியே இல்லை, அது லேசாயிருக்கு உடம்பு. ஆனால் இது நல்ல டேஸ்டான ஒரு சூப் தான் தெரியுமா? சூப்பர்.
ம், சரியா. ம்.
அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பால் கறி வந்து கேரட்டும் போஞ்சியும் வந்து நான் நல்லா அவிச்சு போட்டு எல்லாமே இன்றைக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் தான் சமைக்க போகிறோம்.
இங்கே வெள்ளைக்கறி, பால் கறி.
மீன் மட்டும் பொரிப்போம், மற்ற எல்லாமே எண்ணெய் இல்லாத சமைப்போம். மட்டும் இதுன்னு சொன்னால் கொஞ்சம் உங்களோட உடல்நிலை கேட்ட மாதிரி நல்ல குழஞ்ச குத்தரிசி சோறும் நல்ல மீன் கறியோடய நான் சாப்பிட போகிறோம்.
ம். ம்.
சரி, இது வந்து எங்களை அவியட்டுக்கும் 2 நாள் நான் சோறு சமைச்சு சாப்பிடாது. இன்றைக்கு ஒரு ஆவலாக கிடக்கிறது.
ம். ஆ.
இப்போ கொஞ்சம் சுட சுட சாப்பிட போகிறோமே கிடக்கு அப்படி. சரி, நீங்கள்
ம், பாருங்க லிதியா என்ன செய்கிறாண்டு. என்ன சொல்லுங்க? ஆ. ம்.
காணையிலையா?
காணிலையா? ம். தோசையாம்மா.
அப்பாவும் பிள்ளையும் சூப் குடிக்க போய் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சின்னட்டி மீனை வந்து ஒரு கூட்டுக்கறியாக தான் வைக்க போகிறோம். என்ன, அதாவது வந்து எல்லாமே உண்டா போட்டு அப்படியே நாங்கள் அவிய வைக்க போகிறோம், கறி வைக்க போகிறோம்.
ம். மீன் குழம்பு.
மீன் குழம்பு. மீன் குழம்புக்குள்ளேயே தலை போடுறது ஒரு டேஸ்ட் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அப்படியே கருவேப்பிலை வெங்காயம் போடுவோம். ஆனால் நீங்கள் அப்புறம் கேட்காங்க பச்சை மிளகாயம் போடுவோம்னு சொல்லி நாங்கள் போடல உரைப்பு.
ம்.
சரி, ஓகே. அப்படியே பாருங்கோ, நல்ல புளி தெரியுமோ?
பழப்புளியோ?
ஒரு கொஞ்சம் தான் இடத்துல நல்ல திக்காக இருக்குது. நல்ல பழப்புளி. பழப்புளி தான் குழம்புக்கு டேஸ்ட். ஆனால் இந்த புளி வந்து நல்லா புளிக்கும்.
ம்.
இன்னும் ஒரு சொட்டு தண்ணி விட்டா நல்லா இருக்கும்.
லிதியா குட்டிக்கு சுட சுட சூப் கொடுக்கணும். சரி, இனி என்ன செய்ய போகிறோம்? கடைசியாக தான் உள்ளி எல்லாம் போட போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பால் விட போகிறோம். இது வந்து ரெண்டாம் பால்.
ரெண்டாம் பால்.
ரெண்டாம் பால். பாருங்க, அடி தேங்காயெல்லாம் திருவல்ல இப்போ தெரியுமோ? கழிச்சு விட்டு அடி தேங்காயெல்லாம் இப்போ திருவ வேண்டியா கிடக்கு. அவ்வளோ விலை. என்ன? இது வந்து பாருங்க, நல்ல திக்கான பால்.
கப்பிப்பால்.
கப்பி பால். யார் சொன்ன உங்களுக்கு கப்பி பால்?
செல்வி அப்படித்தானே.
நான் முதல் பால்.
லிதியா வீடியோ இருக்குது, இங்கே லிதியா வீடியோ இருக்குது. ஸோ
ஓகே, இதையும் நான் வந்து போட போகிறேன். இது வந்து போஞ்சி. இனி என்ன செய்ய போகிறோம்? உப்பு போட போகிறோம்.
எல்லாம் கூட நம்ம போடணும்.
எல்லாம் உண்டா போட அப்படியே வைக்கணும். உப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூடத்தான் நாங்கள் போடணும். ஏன்னு சொன்னால் சோறுக்கு போடுறது இல்லை. அப்படியே போட்டு அடுத்தது வந்து என்ன செய்யணும்னா தூள் போடணும். சில பேர் வந்து கொதிக்க விட்டுட்டு தான் தூள் போடுறது. ஆனால் நான் அப்படி போடுறது இல்லை, நான் எல்லாம் உண்டாய் தான் போடுறேன். இது எங்கட தூள் வந்து உரைப்பில்லை நினைக்கணும் போல.
ம்.
நான் பச்சை மிளகாய் போட அப்படியே.
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ நானும் லிதியா பாருங்க சூப் குடிக்க போகிறோம். நம்ம சரி, பிள்ளை உங்க பக்கத்தில் வச்சு குடிக்கும். ஆ, லிதியா அவங்க நானும் குடிக்க போகிறோம். என்ன நன்றி சொல்ல கடவுளுக்கு, கடவுளுக்கு நன்றி. என்ன ம் சூப்பர்.
குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
குடிச்சிடும் சூப்பர்.
குடியுங்க லிதியா குட்டி.
இது சுடு பண்ணிக்கிறேனே.
சுட சுடத்தான் குடிக்கணும்.
ஓ ஓ, சூப் குடிச்சு பாப்போம் அப்படி. லிதியா ஐயா அப்போ குடிக்கிறேன். ஆ, சூப்பர் சூப்.
ஆனால் கொஞ்சம் பச்சை மிளகாய் போடணும், நல்லா இருக்கும்.
ம்.
லிதியா குட்டி குடிங்க. ஒரு வாயில வச்சு விடுங்க லிதியா குட்டிக்கு அவன் எடுத்து.
கொஞ்சம் அப்பா அப்பா.
புள்ள குடிக்கடா செல்லம்.
அப்பா குடி.
மதிய சாப்பாடு தேவையில்லை, குடியடா.
நீ அப்பா வரைக்கும் பிள்ளை கொஞ்சம். ஆ, எங்கே போகிறோம்? போமாங்க பிள்ளை. கொஞ்சம் சூப் குடிச்சா தான் நல்ல தடுமை இல்லாம வராது. தாங்கப்பா பறிக்கிறோம். எங்கே போகிறது? சரிக்கோ.
ஆனா சூப் குடிக்காட்டி லிதியாக்கு மருந்து பறக்கப்படும்.
நான் பறிக்குவோம்.
சரியோ? சூப் குடிக்காட்டி மருந்து பறக்கப்படும். சூப்பை குடியுங்கோ, குடியுங்கோ, குடியுங்கோ. பிள்ளைக்கு ஒருக்கா பறிக்க விடுங்க. அந்த டேஸ்ட் வாயில பட்டா குடிப்பாங்க.
அப்பா ஒரு கொஞ்சம் போமா. என்னம்மா அது கதை?
ஆனா லிதியா குட்டி குடிக்காட்டி அம்மா மருந்து எடுத்துக்கொண்டு வருவேனா? மருந்து பேக் அங்க இருக்குன்னு தெரியும் தானே?
இதாச்சா, அது மருந்தை விடாச்சா? அப்ப வரைக்கும் பிள்ளைக்கு.
ஆனா இன்றைக்கு அப்பாவுக்கு தான் வேலை. எப்படியாவது இவ்வளோதையும் பறிக்க விட்டா பெரிய உதவி எனக்கு. சரியோ? ம்.
ஆ, பிள்ளை.
அப்படியே சூப்பர்.
சூப்பர். ஆ.
ஆ, குடியுங்க செல்லம்.
ஏன் அப்பா குடிக்கிறீங்க?
இந்த அப்பா குடிக்கணும்.
குடிச்சு காட்டுங்க. எப்படி அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கு. சூப்பர்.
வெறும் கரண்டி தான் குடிக்கிறேன்.
ஆ, குடுங்க குடுங்க.
அப்படியே குடி கொஞ்சம். அப்பா இங்கே அமைஞ்சா.
அப்பல குடிக்கும்.
அப்படி குடிக்கும் அப்படி.
எப்படி?
சூப்பர்.
சரி குடியம்மா.
குறைக்குதே? இல்லை.
இல்லை இல்லை, பிள்ளை குறைக்க நான் கொஞ்சம் தான் மிளகு போட்டு. எப்படி? சரி, அச்சா பிள்ளை.
இந்த பனி குளிருக்கு கூடுதலாக இந்த தடிமன் சளி குணங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சூப் வச்சு குடிக்க நல்ல மேம் சாப்பாடு.
நாங்கள் வந்து முத முதல் நான் முத முதல் நான் இன்றைக்கு செய்தபடியா வந்து ஒன்றுமே இதுக்குள்ள போடையில கேரட்டு போஞ்சியும் தான்.
கரெக்ட் சாப்பிடுவோம் அதை கரெக்டாக.
ஆனால் நாளைக்கு இதை விட வடிவாக செய்து குடிக்கணும். எனக்கு இதுதான் இப்போ விருப்பமாக இருக்குது. ஏன்னு சொன்னால்
கரெக்ட் சரியான விலை 1200 ஒரு கிலோ கரெக்ட்.
அதுதான் கேரட் போடாடும் போஞ்சி லீட்ஸுகள் சும்மா சின்ன துண்டு ஒரு இறால் இல்லை என்னென்னாலும் போட்டு செய்யலாமுங்க. இறைச்சி இப்போ விராத்து கோழி வாங்குவோம் தான் நாங்கள் இருந்துட்டு அப்பைக்கெல்லாம் அந்த எலும்பு போட்டு செய்யலாம். அப்பைக்கே கேரட் எல்லாம் தேவையில்லை. ஆனால் எனக்கு வந்து உண்மையாக அந்த என்னன்னு சொல்கிறது, சளி வந்து சரியா நெஞ்சு சளி கூடவா இருக்குது. அப்போ சாப்பிடக்க வந்து உங்களுக்கு அந்தரமாக இருக்குது.
என்னவோ அது ஏபிசி.
அதை விட சூப் குடிச்சா லேசாக இருக்கும்.
ஹெச் இது ஐ. அப்புறம்.
சரி, இப்போ குடிங்க குடிங்க.
குடிச்சு போட்டு தான் அப்புறம் போய் ஏபிசிடி படிப்போமே.
பிள்ளை குடியுங்க அம்மா. அம்மா பறிக்க விடட்டே. அப்போ குடியுங்க, அது குடியுங்க எடுத்து.
இந்தியா பள்ளிக்கூடத்தில் இப்போ இந்த விளையாட்டு எல்லாம் நடக்குது.
அதுதான்.
விளையாட்டு போட்டிகள் எல்லாம் இப்போ அங்கே நடைபெறும். அந்த ஹால் கோல் விழா எல்லாம் நடக்க போகுது. அப்போ நேற்று அப்போ நான் சனிக்கிழமை மீட்டிங் போயிருந்தேன்.
சனிக்கிழமை.
நான் போயிருந்தேன். போனீங்க இல்லை.
அதுக்கு அவ பிளப்பட்டுன்னு சரி போகணும்.
கொஞ்சம்.
ஆ, அவ குடிக்கிற அந்த விதம் தெரியல எங்க பிள்ளைக்கு.
எப்படி குடிக்கணும்? அப்புறம் பறிக்கூட பிள்ளைக்கு அப்புறம் பறிக்கிறேன்.
புள்ள அச்சா புள்ள தெரியுமா? எங்கிட்ட லிதியா குட்டியா அச்சா புள்ளையா தெரியுமா? குட் கேர்ள் எல்லோ புள்ள குடிச்சு காட்டுங்க.
ஆ, பூனை போகுது. ஓ.
பூனை போகுது, நான் அடிக்கணும் பூனைக்கு பாரு. சரி புள்ள குடிங்க, நீங்க குடிங்க.
Soup. ஆ.
Okay, super.
Super soup.
Super.
Lydia குடிங்க. குடிக்காம கொள்ளாம சூப்பர்னு சொல்லி கொடுத்தா என்ன லிதியா? லிதியா குடிங்கோ. சூப்பர்.
லிதியா எப்படி குடிப்பாடுவாங்க நீங்க?
குடிங்க குடிங்க. லிதியா கேட்கணும் அம்மா ஒரு நாள் அப்பா சூப்பு செய்தாங்க என்ன நேசரியால் வர சூப்பு தான் கொடுக்கணும் நீ பிள்ளைக்கு.
ஆ.
முட்டை சூப்பு, சிக்கன் சூப். அம்மா ஊத்தான் குடிங்க, சட்டையெல்லாம் ஊத்துறீங்க.
நல்லா இருக்கு. நானும் கூடுதலா வந்து போஞ்சி கேரட் சாப்பிடுறதே இல்லை.
லிதியா அம்மா லிதியாவுக்கு மூக்கு வடி தான்.
ஆ, சரி.
அவன் என்ன கரண்டியா பாருங்க, சின்ன கரண்டி.
சரி, புள்ள ஆ சரி, ஒன்றும் வேண்டாம்.
அது உரைக்கும். அப்படி அப்படி குடி.
ஆ சரி சரியா சரி. இப்போ சரியான குடிக்கணும்.
ஆளியில் குடிங்க அம்மா, பறிக்க விட இல்லை உள்ள இப்போ.
லிதியா அப்படி குடிக்கணும்.
டீச்சர் அச்சோ, டீச்சர் தடியோட வர. லிதியா நர்சரிக்கு போகலையா?
டீச்சருக்கு சொன்னவா அம்மா அடிக்க சொல்லி.
ஓ, உங்க தடியோட வர லிதியா. ஆ, பாருங்க பாருங்க. வாங்க, வாங்க, வாங்க.
ஆச்சா. அவ அந்த கரணையா உரைக்கும் இல்லை.
இல்ல. நெக்குமா பிள்ளை. ஆ, இந்த புள்ள அம்மா கடி.
அம்மா அழுகுறா போ, அம்மா அழுகுறா போ.
ஆ, சரி, சரி, சரி. இப்படி வைகோ சாதம் கொஞ்சம் கொடுக்கணும் வேணும் பாப்போம்.
ஆ.
நல்ல சாப்பிடாட்டி பிரச்சனை இல்லை, இதுகள் குடிச்சாலும் காணும். இங்கே அங்க எல்லாரும் பாக்கணும் லிதியா குட்டிய வீடியோவுல என்ன இப்படி அழுகுறா?
லிதியா அப்படியெல்லாம் செய்து கொண்டு பார்க்கணும்.
லிதியா அப்படி செய்யணும். ஆ, எல்லாரும் பாருங்க லிதியா குட்டிய பாருங்க. ஆ, எனக்கு என்ன லிதியா குட்டி எல்லாரும் பாக்கணுமா? லிதியா குட்டியோ ஆத்தியாமா ஆத்தி.
ஆத்தி எல்லாம் குடிக்குது சூப்பு நல்லா. ஓ, தடிமனுக்கு ஆத்தி ஆத்தி நல்லா சூப்பு குடிக்குதா?
ஆத்தி எல்லாம் குடிக்கலாம். ஏ, லிதியா குடிப்பீங்களோ? ஆத்தி குடிக்கிறதோ? ஆத்தி குடிக்கிறதோ? ஆத்தி குடிக்கிறதோ லிதியா? அம்மாடியோ. ஆ, நான் தங்கச்சிட்ட போகிறேன்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆ, சரி.
மண்டை அடிச்சா.
ஆ, சரி. ஆ, சரி, சரி.
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ, சரி சரி, நீ அப்பா தீர்த்து பிள்ளை.
ஆ, ரைட், காணுமா எனக்கு காணும். இனி லிதியா குடிக்கும்.
இப்போ இனி வந்து அப்பா பிள்ளையும் முதல்ல குடிக்கடுக்கும் படிவா நான் கொஞ்சம் கொடுத்துட்டேன் இல்லையா? அப்படி நீங்கள் கொடுங்க.
ம். குடி குடி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போஞ்சியும் கேரட்டும் வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இந்த பருவம் அவிஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவங்களோட அப்பா பிள்ளையும் சூப் குடிக்கணும் பாருங்க. கத்தி கத்தி தண்ணியும் கொஞ்சம் நிற்குது. நல்லா அவியட்டு. அவிஞ்சு வர அப்படி நாங்கள் பாலை விடுவோம் இதுக்குள்ளே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே எங்களோட கூட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு, இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அப்படியே கொண்டு அடுப்பிலே வைக்க போகின்றேன்.
கரண்டி சாப்பிடும் தம்பி.
ஓகே, இது வந்து இன்னும் நாங்கள் வெளியால் அடுப்பில் வச்சா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக வரும். ஆனால் நான் வந்து இதெல்லாம் வைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ நேரம் வந்து 12:45க்கு மேலே ஆயிட்டு. அப்போ கேஸ் ரெண்டு டக்குன்னு முடிச்சிருவாரு பாருங்க. இப்படியே வச்சு கிடக்கு. இங்கால வந்து போஞ்சி அவியுது. இங்கால பாருங்க லிதியா குட்டி என்ன செய்கிறான்னு சொல்லி. அவாக்கு நான் தான் சரி ஒரு உருக்குறதுக்கு.
கத்தி கத்தி வருது.
அது அப்படிதான் செய்யணும், வேற ஒன்றும் செய்யலாது. ஏன்னு சொன்னால் உண்மையா லிதியா குட்டியை பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க, எவ்வளோ வீக்காக போட்டான். அப்போ நாங்கள் கொஞ்சம் கவனிச்சு எழுப்பி விடணும்.
அங்க போம்மா.
லிதியா குட்டி இங்க எல்லாம் பார்க்கிறேன் பாருங்க. லிதியா குட்டி குடிங்க.
நான் டீச்சர் சொல்ல போறேன்னா என்ன டீச்சர் குடி சூப்பெல்லாம் குடிக்காத, அம்மா அப்பாக்கெல்லாம் பேசுது போமான்னு சொன்னா டீச்சர் பேச சொல்லி. ஆ.
சரி, ஓகே. இப்போ பாருங்க லிதியா குட்டி எவ்வளோ அடம் பிடிச்சு கொண்டு இருக்கிறான்னு சொல்லி சூப் குடிக்கிறது. ஆனால் லிதியா குட்டி இப்போ குடிக்காட்டி இங்கே பாருங்க. லிதியா குட்டி நான் மருந்தை பாருங்க.
அந்த மாதிரி போமா.
மருந்து இப்போ பருக்குவோமா?
அதே போல நான் மருந்து பருக்கும்.
அப்போ குடிங்க குடிங்க.
இல்லை, மத்தியானம் அந்த மாதிரி கொடுவாங்க.
பறிக்கூடும்.
நான் கொண்டு அமர்ந்து
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி அவிஞ்சு விட்டது. இப்ப நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பால் இதுக்குள்ள விட போகிறேன். நல்லா கட்டி பால் அப்படியே வந்து உள்ளி, சின்ன சீரகம், மிளகாயும் இதுக்குள்ள நாங்கள் போட போகிறோம். மதியம் வந்து ஒன்று தானுங்க. ஆ. அதான் நான் இப்போ கொடுக்கறேன். இதுக்குள்ள வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மஞ்சள் போட போகிறோம் பால். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சமைச்சிட்டோம் என்ன. இன்றைக்கு வந்து நல்ல சிம்பிளாக தான் இன்றைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு.
ஆரோக்கியமான சாப்பாடு.
சுவத்த சோறு.
நல்ல சோத்தை பொழுது ரெண்டு சோறு குத்த.
பொழு பொழு நல்ல குழஞ்ச சோறும் மீன் குழம்பும், குழஞ்ச சோறும் மீன் பொரியலும் மீன் குழம்பும் போஞ்சி வெள்ளைக்கறி. நான் சாப்பிட எனக்கு 2 நாளாக வீட்டை சமைச்சு சாப்பிட சரி. இப்போ லிதியா குட்டி கூட சாப்பிடல, நான் போட்டு வந்து சாப்பிட்றேன். ஏன்னு சொல்ல லிதியா குட்டி சூப் குடிச்சதா? லிதியா பாப்பா சூப் குடிச்சபடியே சாப்பிடல.
இப்போ சாப்பிடல நாங்களே.
ம், அவை பசி இல்லை. ஆனால் சூப் குடிச்சா பசிக்காது. மாப்பிள்ளை மீன் தராங்க.
கடவுளுக்கு நன்றி சொல்ல லிதியாம்மா. யார் சாப்பிடுந்த அம்மா வழக்கம் பழக்கத்தை அப்படி. பசியா பசி என்னம்மா மறந்துடுவா கடவுளை பாருங்க.
பசி பசி நிறைய நாளாக வீட்டை சமைக்காத மாதிரி சுடுதம்மா. தியா குட்டி மீன் சாப்பிட்டுன்னு ஒரு 4 நாள்.
இப்போ பொரிச்ச மீன் எல்லாம் சாப்பிட அப்புறம் சாப்பிட மாட்டோம். சுடுது இல்லை அப்படியே பொரிச்ச மீன் சூப்பரோ. ம், சரி, நம்ம சாப்பிட்டு முடுங்க.
நல்ல குழஞ்ச சோறு. இப்போ லிதியா குட்டிக்கு அம்மா நான் சாப்பிட கொடுப்பேன் லிதியா குட்டி.
ம், இதே குட்டி கொஞ்சம் நேரம் சொல்ல கொடுப்பா. மீன் சோறு எல்லாம் போஞ்சி எல்லாம் கொடுக்கணும். பருப்பு இப்போ போஞ்சி கரெக்டெல்லாம் இதா கொடுக்கணுமா?
ம்.
கட்டாயம்.
ம், லிதியா குட்டி சொன்ன மாதிரி மீன் பொரியல் சூப்பர். என்ன சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் உப்புல ஊறணும்.
சூப்பர். ஆ, அதான் உப்பு தூளில் ஊறணும். என்னென்ன ரச்சியோ சரி மீனோட ஊறணும்.
கொஞ்சம் உப்பு காணாம இருக்கு, ஆனால் பரவாயில்ல.
புறம்.
சரி.
கொஞ்சமாக கூட சோறெல்லாம் கொடுக்க கூடியிருப்பா.
ஓ, லிதியா குட்டி போட்டு
அது சும்மா கொஞ்சம் மயக்க வச்சிடும்.
சோறு சாப்பிடுவோம்.
அவள் சாப்பிடாட்டி அப்புறம் சாப்பிடலன்னு கத்தி கொண்டு நிற்கும். அம்மா கத்துற கத்து தானே இப்போ லிதியெல்லாம் கத்துது. வீடியோவில் பாருங்க கத்துறா லிதியா கத்துது. நீங்கள் நெப்பியெல்லாம் என்ன இந்த பிள்ளை கத்துண்டு அது அம்மா சாப்பிட பெரிய போராட்டம் நடக்கும். சாப்பாடு கத்தல் குளாரம் எல்லாம் நடக்கும்.
ஓ, சாப்பிட்டு தானே. இப்போ 4 நாளாக நான் சாப்பாடு கிட்ட எழுதியா குட்டி கொண்டு வரல. இந்த உடனே சத்தி எடுக்கிறதால கொண்டு வரல. என்ன அப்பா பேசுவார் ஏதாவது கொடுக்கணும். நான் போகிறதே இல்லை பயத்தில். ஓ, பழையபடியாக கொஞ்சம் உஷாராயிட்டு தான் ஓரளவு உஷாராக இருக்கிறா. சும்மா லைட்டாக.
சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடை நீங்கள் கொஞ்சமாக தீர்த்துங்கோ, அவள் சப்பி சாப்பிடட்டும் என்ன.
ம்.
தண்ணியோட கொடுக்க வேண்டாம்.
இது எப்படி கேட்குதோ?
ஓ, சாப்பாடை வேக வச்சுட்டு தண்ணியை வச்சு முழுங்கக்கூடாது, முண்டி கொடுமையாக கிடக்கும் பார்க்க.
நல்ல குழஞ்ச சோறு.
என்ன? ஓ, சாப்பிட முடியும் சாப்பி. இப்போ அந்த மீன் எல்லாம் முடிய சாப்பி சாப்பிட்றதானே. என்ன சோறை மட்டும் வேக வச்சு போட்டு தண்ணியை வச்சு விழுங்குறது பழக்கம் பழக்கம்.
என்னோட செல்ல மொழியா.
அதான் தோலெல்லாம் நழு நொழண்டு இருக்கும்.
ம்
கீழே விடம்மா சட்டே. ஆ ம்.
ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நல்ல வடிவாக மதியம் வந்து நல்ல சாப்பாடு செய்தாச்சு இல்லையா குட்டி? இந்த நேரம் வந்து 1:30 கிட்ட வரும் போல இருக்கேன்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ போடத்தாமோ நம்ம கட்டாயம்.
கட்டாயம்
என்னால் இப்போ கடை வேலையை கொஞ்சம் செய்ய முடியாத மாதிரி டஸ்ட்
இப்போ அதான் கடை வேலையை இப்போ நாங்கள் செய்ய முடியாத சூழ்நிலை. இப்போ நான் வந்து ஒரு கிழமை கடை பக்கம் போய் போறேன்.
இதே கடைக்கு வந்து வேற அப்படி வேண்டிய கடை அங்கே கொஞ்சம் வேலையில் டஸ்ட் வேலையில் கொஞ்சம் வேலையுடைய அப்போ பக்கம் வேறு.
அவ்வளோ டஸ்ட் அப்பா. நான் வந்து போறது பிரச்சனை இல்லை, ஓரளவு நான் ஏதாவது போறலாம். ஆனால் லிதியா குட்டியை வந்து நான் அந்த பக்கம் கூட்டி கொண்டு போக மாட்டேன்.
ஓ, சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு போகிறேன் டஸ்ட் போல் வாரது.
அதனால நான் கூட்டி கொண்டு போக மாட்டேன்.
இப்போ நான் அன்றைக்கு அவர்கிட்ட போய் மருந்து சொல்கிறேன், கடை டஸ்ட் அண்ட் இல்லையா, அந்த வெட்டுற துணிகள் இருக்கல்லோ அதுலேருந்து மருந்தான டஸ்ட்டு.
அதுவும் டஸ்டா? ஓ, அது வந்து யாரோ ஒரு வெளிநாட்டு அம்மாவும் எனக்கு சொன்னோம்.
ஓ,
அந்த லண்டன் அம்மா சொன்னோம், அதுவும் வந்து டஸ்ட்.
அதான் இப்போ எனக்கு அந்த கொஞ்சம் மாறி இருந்தது.
அப்ப அதால வந்து நான் கடைக்கு போறேன் இல்லை. அப்ப சரி, அப்ப இவரே நான் போவேன்னா தான் எனக்கு சொல்லியிருக்கிறேன் இப்போதைக்கு. ஆனாலும் கட்டாயம் நாங்கள் வேலைக்கு போனா தான் சாப்பிடலாம். அதை விடுவோம்.
டஸ்டால என்ன சுவாச பிரச்சனை மாதிரி ஒன்று வேற
வேலைக்கு போனா தான் எங்களுக்கு நல்லா அடுத்தடுத்த வேலையிலும் இருக்குது.
ம்.
அப்ப அதால அவர் போய் ஆகணும்.
நான் மாஸ்க் போட்டு கொண்டு இருந்து வேலை செய்வேன் பார்க்குறாங்க என்ன நினைப்பினமன் என்ன இந்தபடி மாஸ்க் போட்டு கொண்டு.
அன்னைக்கு எங்கட சார் மச்சான் கேட்டுவா கடையடிக்கு வந்துட்டு இன்னும் அண்ணா மாஸ்க் போட்டு கொண்டு தைக்கிறேன், நான் டஸ்ட்டு அதெல்லாம் அப்படி போட்டு தைக்கிறேன்னு சொல்லி.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அப்போ அப்படி
நான் இப்போ வெளியால் போகிற இடமெல்லாம் மாஸ்க் தான் போட்டுன்னு போகிறேன்.
அது நல்ல உங்களுக்கு கொஞ்சம் டஸ்ட் ஒத்து வருது இல்லை,
சேஃப்டியாக இருக்குது எனக்கு. எனக்கு அந்த இதாக இருக்குது, எனக்கு இப்போ கொஞ்சம் இதாக கிடக்கு.
அதான். அப்போ சரி, எவ்வளவோ இருந்தாலும் வெளியால சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கேன். சரி, ஓகே.
ம்.
அப்போ நாங்கள் வந்து இனி வந்து நாளாந்தம் எங்களுடைய வீடியோவில் நாங்கள் பழையபடி வந்து போடத்தான் வேணும்.
முடியும் முடியும் வீடியோ லைக் பண்ணும். ம் ம்
என்ன லிதியா குட்டி? இன்றைக்கு நாளையும் லிதியா குட்டி வீட்டை நிற்பா. புதன்கிழமை நர்சரிக்கு நாங்கள் விடத்தான் வேணும்.
ம். ஓ, அவன் நாளைக்கு நின்று பேர் அட்டுமா?
ஓரளவு சரியா வந்துட்டா நாளைக்கு வீட்டை நிற்கணுமா என்ன சொன்னா கொஞ்சம் கண்ணில் இருக்குது களத்தன்மை.
ம். ஓ இல்லை, அவாக்கு அந்த உள்ளுக்கு இருக்குது மாற்றணும்.
துப்பிட்டீங்களோ? ஆனால் இன்றைக்கு எங்களோட புள்ள பிடிக்கு கதைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இல்லை அம்மா கிட்ட இந்த வீடியோ முடிச்சிருங்க டக்கன்.
ஆனா ஒன்று சொல்லணும், என்ன சொல்லுவாங்க, இந்த காய்ச்சல் வந்த நாள்ல இருந்து அப்பா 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 தான். ஒரு கொஞ்சம் அப்பா கடைக்கு போனாலும் உடல் நித்திர எழும்பிடும்.
ம்.
எழும்பி அம்மா அப்பா அங்கேம்மா, அப்பா அங்கேம்மா, அம்மா அப்பா அங்கேம்மா.
ஏ இரவு ராத்திரி 2 மணிக்கு நான் ஒழும்பி தொட்டு பார்க்கணும், லித்தியாவுக்கு இந்த காய்ச்சல் காயுது. அப்போ லித்தியா பார்த்துருக்க அம்மா அங்கேண்டு நான் அம்மா அங்கே.
அம்மா அங்கேண்டா, அம்மாவை காலையில அம்மாக்கு, பாப்பா கண்டா பாக்குறேன்.
ஓ, நான் அம்மா அங்கே பானை போட்டு நான் பானை நிப்பாட்டிட்டேன் குளிர் தண்டு. அப்போ லித்தியா அம்மா காலையில் அம்மா அங்கே பானை போட்டு அந்த அறைக்கு படுத்துருக்காங்க.
நான் இவ்வளவு நாளும் குளிரா இருந்தேன் என்னோட. நேற்று வந்து எனக்கு வேர்க்க வலிக்கிட்டுது. முதல் கொஞ்ச நாளா வந்து எனக்கு உள்ளுக்குள்ள காய்ச்சல் மாதிரி ஒரு நடுக்க குணம் இருந்தது. நேற்று வேர்க்க வலிக்கிட்டது. நேற்று அந்த குளிசையும் போட்டதானே, அதான் வேர்த்துது இல்லையா, ஒரு வேர்க்க புக்க தண்ணி அடிச்சுட்டு அப்புறம் நான் ஃபேனை போட்டு உள்ளுக்க படுத்துட்டு வேற நிம்மதியால படுத்துட்டோம்.
ம். அதான் ஆமாம். உண்மையில அவ இப்போ நாங்கள் இன்றைக்கு அவ நேற்று காய்ச்சல் வந்தது. இப்போ இந்த நாளில் அவள் இப்படி சுகமாக இருக்க நம்ம ராத்திரியில் நான் அவளோட இருந்த நேரம் நிறைய நேரம் பைபிள் எல்லாம் படித்து அவ ப்ரேயர் பண்ணி அவளுக்கு நல்ல சுகமே நம்மள.
அதான் நான் நினைக்கல இன்றைக்கு லிதியா குட்டி இப்படி வந்து ஓரளவு இதாக இருப்பானே. அவ இருந்த நிலை அப்படி. நாங்கள் ஒன்றுமே நாங்கள் வீடியோ பதிவு செய்யணும்னு சொன்னால் அதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆ சொல்லுங்க லிதியா.
சரி, ஓகே. அப்போ நேற்று வந்து நாங்கள் அம்மா விட்டு நான் போயிருந்தேன்னா அவங்க போய் நிற்கவும், அம்மா வாம்மா வீட்டை போவோம்மா, அப்பாட்ட போவோம்மா, வீட்டை போவோம்மா. அப்புறம் அங்கே நெஞ்ச கூட்டியாண்டா அம்மா தங்கச்சிட்ட போவோம்மா. அப்படி ஒவ்வொரு தினம் அவங்க கேட்டுக்கொண்டே இருப்பா. அப்படி காலமாக கதைச்சிங்களா தங்கச்சியோட வீடியோ கால்ல?
தங்கச்சி போமா.
ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. வேற ஒன்றரை லிதியா குட்டி ஒரு கொஞ்சம் சோறு லைட்டாக கொடுத்து பார்ப்போம் என்ன? ஆ சொல்லுங்க, என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
Thank you bye சொல்லுங்க. Thank you bye சொல்லுங்க.
Okay, thank you, bye bye.
Thank you, bye.
ஒரு பெண் ரெண்டு பிள்ளைகளோட வந்தாங்க. வந்து உட்கார்ந்தாங்க. அவங்க அப்பா அம்மாவையும் கூட கூப்பிட்டு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஓன்னு அழுகுறாங்க. அந்த பையன் கல்யாணம் பண்ணவன் விட்டுட்டு ஓடி போயிட்டான் வேற யாரையோடய. ஓன்னு அழுகுறாங்க. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு பெரிய வசதி கிடையாது. இந்த பெண்ணுக்கும் ஏதோ பிஏ படிச்சிருக்குது, ஆனால் எந்த வேற வேலை செய்கிற மாதிரி ஒரு படிப்பு இல்லை. ஒரு மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ண போகுது இது, ரெண்டு பிள்ளைகளை வேற வச்சுக்கிட்டு. அழுது தீர்த்த பிறகு நான் சொன்னேன், சரிம்மா, புருஷன் விட்டு போனான், ஆனால் கடவுள் விட்டு போல. அதனால தலை நிமிர்ந்து நடங்க. போய் ஒரு சின்ன கோர்ஸ், ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி ஒரு கோர்ஸ் படிங்க. படித்து முடிச்ச உடனே ஏதாவது வேலை என்ன சம்பளம் கொடுத்தாலும் எடுத்துங்க, செய்யுங்க உண்மையா அப்படின்னு சொல்லி சில வருஷங்கள் போயிடுச்சு பாருங்க. இங்கே நான் நாலு ஆறாவது நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை யாரையும் பார்க்கறது இல்லை. இந்த பில்டிங் அப்போ அதில் உள்ளே போயிட்டு இப்படி வந்துட்டு இருக்கேன். அந்த அம்மாவை பார்த்தேன். எனக்கு ஞாபகம் இருக்குது இவங்கள, உங்கள் பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு. ரெண்டு பேரும் பிஏ முடிச்சுட்டு அமெரிக்கா போயிட்டாங்க. எப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னது தான் பண்ணாங்க. போய் ஒரு வேலையை பார்த்தேன். கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்றதை நம்பினேன். என் வாழ்க்கை நல்லா அமைஞ்சுது. அந்த வேலையில் நூற்றுக்கணக்கான பேருக்கு இன்னைக்கு நான் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர், சம்பளம் போடுறதே நான் தான். அப்படிப்பட்ட வேலையில் இருக்கிற என்னை நம்பி தான் எல்லாம் விட்டுருக்காங்க.